الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين والمؤمنين والمسلمين كلهم أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. صدق الله العلي العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: كلمة حق عند سلطان جابر، أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த சில நாட்களாக பலஸ்தீன் மற்றும் காசா பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களின் பாதிப்பு எண்ணிக்கை, பசியின் கோர தாண்டவம், எதிரிகளினுடைய அடக்குமுறைகள் சொல்லில் அடங்காத அளவு உச்சத்தை எட்டியிருப்பதை தொடர்ந்து அந்த மக்களின் நல்வாழ்வுக்காக போர் பதட்டம் குறைந்து பசி பட்டினியிலிருந்து அவர்கள் விடுபட்டு பயத்திலிருந்து விடுதலை பெற்று நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டி வழி ஏற்படுத்தி தர சொல்லி ரப்புல் ஆலமீனிடத்தில் கையேந்தும் விதமாக பல்வேறு நடைமுறைகளை தொடர்ந்து நாம் கையில் எடுத்து வருகிறோம். ஃபஜ்ர் தொழுகைகளில் குனூத்தே நாசிலா ஓதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அநியாய அட்டூழியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசாங்கம், யூத பயங்கரவாதம் அல்லாஹ்வின் அதாபை கொண்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் பல்வேறு வகையில் துஆக்கள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் இரக்கத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நோன்பு வைத்து ஒரு நேரத்தை குறிப்பிட்டு மகரிபிலிருந்து அசர் வரைக்கும் இஸ்திக்ஃபார், ஸலவாத்து, குர்ஆன் ஹதீஸில் எதிரிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட குர்ஆனிய வாசகங்கள், ஹதீஸுடைய வாசகங்களை எல்லாம் நிறைய ஓதி நீண்ட நெடிய துவாக்கள் எல்லாம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா நாம் அந்த மக்களினுடைய நல்வாழ்வுக்காக வேண்டியும் எதிரிகளினுடைய அழிவுக்காக வேண்டியும் என்னவெல்லாம் நல்ல அமல்களை செய்கிறோமோ அந்த நல்ல அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. அந்த அமல்களின் பொருட்டால் நாம் செய்யக்கூடிய துவாக்களின் வெளிப்பாடாய் அந்த மக்களுக்கு நல்வாழ்வை தந்து எதிரிகளை அல்லாஹ் அழித்து ஒழித்து வரலாற்றில் அநீதிக்கு இலக்கணமாக இருந்த இஸ்லாமிய எதிரிகளை எல்லாம் நபிமார்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்த, முஸ்லிம்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்த, மார்க்கத்தின் வளர்ச்சியை தடுத்த, இஸ்லாமிய அடையாளங்களை அழித்த வரலாற்றிலே வாழ்ந்த கொடுங்கோலர்கள், ஆட்சியாளர்கள், சர்வாதிகாரிகளுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன முடிவை ஏற்படுத்தினானோ, ஃபிரௌன், காரூன் போன்ற தனிநபர்களில் துவங்கி ஆது சமூது போன்ற கும்பல் கும்பலாக அல்லாஹ்வை எதிர்த்து நின்ற அட்டூழியக்காரர்கள் எல்லோரையும் அல்லாஹ் எப்படி அழித்து மண்ணோட மண்ணாக ஆக்கினானோ, அதாவை பொதுவாக பூமிக்கு இறக்கி தன்னுடைய எதிரிகளை எல்லாம் துவம்சம் செய்தானோ, அப்படி ஒரு துவம்ச நடவடிக்கை, அப்படி ஒரு அதாபு இறங்கி இஸ்ரேல் அழிந்து போகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இவையெல்லாம் நாணயத்தினுடைய ஒரு பக்கத்தை போன்றது. எல்லா நாணயத்திற்கும் எப்படி இரண்டு பக்கம் இருக்குமோ அதே மாதிரி ஒவ்வொரு காரியத்திலும் உள்ரங்கமான சில நடவடிக்கைகளும் வெளிப்படையான சில நடவடிக்கைகளும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு காரியமும் ஒரு தனிநபரினுடைய தேவையில் தொடங்கி ஒரு சமூக பிரச்சனை வரைக்கும் எல்லா காரியத்திலும் இரண்டு தரப்பை கவனித்து இரு தரப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயம். ஒன்று, அந்த காரியத்தினுடைய பொறுப்பை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பது.
இரண்டாவது, அந்த காரியம் நடப்பதற்கு தேவையான வெளி காரணங்களை சரி செய்வது. உணவு வேணும்னா யா அல்லாஹ் எனக்கு ரிசுக்க கொடு அல்லாஹ் இடத்துல ரிசுக்குடைய பொறுப்பை ஒப்படைச்சு துவா செய்கிறது எவ்வளவு அவசியமோ, சம்பாதித்து உழைத்து உணவுக்கு தேவையான வழிவகைகளை ஏற்பாடு செய்து கொள்வது அதே அளவுக்கு அவசியமாகிறது. வியாபாரத்தினுடைய தேவைகளில் தொடங்கி, குடும்பத்தினுடைய தேவைகளில் தொடங்கி, முஹல்லாவுடைய தேவைகள், பள்ளிவாசலுடைய தேவை, எந்த தேவையாக இருந்தாலும் ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான இரண்டு அம்சங்களை மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஒன்று, அந்த தேவையினுடைய மூலாதாரமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய உதவிக்காக வேண்டி முதலில் ரப்பை நாடுவது. அந்த தேவையை பெற்றுத்தரக்கூடிய உலக ரீதியான காரியங்களிலும் கவனம் செலுத்துவது. எல்லா தேவைக்கும் இது பொருந்தும். ஒரு தனிநபரினுடைய தனிப்பட்ட காரியத்தில் துவங்கி ஒரு சமூகத்தில் ஏற்பட வேண்டிய மிகப்பெரிய மாற்றங்கள் வரைக்கும் எல்லா தேவைகளிலும் இது பொருந்தும். இதை நபிமார்களை வைத்து அல்லாஹ் செய்தும் காட்டி அதை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறார். நபிமார்கள் நேரடியாக களத்தில் நின்றவர்கள். எந்த நபியும் யா அல்லாஹ் நான் ஒரு ஓரமா உட்கார்ந்திருக்கிறேன், நீ எதிரியை பூரா அழிச்சிருன்னு துவா செய்துட்டு உட்கார்ந்திருக்கிற. எந்த ஒரு நபிமார்களும் தங்களுடைய எதிரிகளுக்கு எதிராக வெறும் அல்லாஹ்விடத்தில் மட்டும் பொறுப்பை சாட்டிவிட்டு, யா அல்லாஹ் ஃபிரௌன் ரொம்ப மோசமா இருக்கிறான், அவனை அழிச்சு ஒழிச்சிரு, நான் வீட்டுல படுத்திருக்கிறேன், மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லல. ஒரு சமூகத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால், ஒரு எதிரி அழிக்கப்பட வேண்டும் என்றால், அழிக்க வேண்டிய பொறுப்பை ரப்பிடத்திலே சாட்டிவிட்டு அவனுக்கு எதிரான பத்துவாவை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டுவிட்டு அவனை எதிர்த்து போராடக்கூடிய களத்தில் நேரில் கால் பதிப்பது அவசியமாக இருக்கிறது. அந்த நடவடிக்கையை விட்டுட்டு எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. ஒரு காரியம் நிறைவேற வேண்டுமானால் அதன் பொறுப்பை ரப்பிடத்தில் சாட்டுவது எவ்வளவு முக்கியமோ, இதுல ரெண்டுல எது தவறுனாலும் அந்த காரியம் கைகூடாது. எந்த ஒரு காரியத்தையும் நான் களத்துல இறங்கி பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு மனுஷன் போனானா அது முடியாது. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நான் களமாடி ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது என்பது எவ்வளவு தூரம் உண்மையோ, அதே மாதிரி அல்லாஹ்வே பார்த்துக் கொள்வான் என்று நினைத்துக் கொண்டு அந்த காரியத்தில் தலையிடாமல் களத்தில் போய் நிற்காமல் அந்த காரியம் தானாக அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நடந்துவிடும் என்று நினைப்பதும் 100% முடியாது.
இரண்டும் சேர வேண்டும். அல்லாஹ்விடத்தில் உதவி நாடுதலும் அமல் செய்து அல்லாஹ்வுடைய இரக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு அவனுடைய உதவியை வரவழைப்பதற்கு தேவையான இபாதத்துக்கள் துவாக்கள் இருப்பதோடு சேர்ந்து களத்தில் இறங்கி களமாட வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. எல்லா சோதனை காலங்களிலும் இந்த இரண்டு நடவடிக்கைகளையும் சேர்த்துத்தான் நமக்கு வலியுறுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. பத்ருடைய போர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க மன்றாடி அழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். பகலில் போர்க்களத்தில் போய் நேரில் நிற்கிறார்கள். யா அல்லாஹ், நேருக்கு நேராக எதிரிகளை போய் சந்தித்து இருக்கிற 300 பேரையும் எதிரிகளுடைய வாளுக்கு இரையாக்கி ரத்தமும் சதையும் சிந்தி உயிர்களை இழந்து என் மக்கள் காவுபடுவதை, என் மக்கள் காயப்படுவதை, என் மக்கள் இறப்பதை நான் பார்க்க விரும்பல. அதனால இரவோடு இரவா இடி மின்னலை இறக்கி, இரவோடு இரவா சூறாவளி காற்றை வீச வச்சு, சுனாமி வர வச்சு, எதிரில் இருக்கிற 1000 பேரை நீ டோட்டலா காலி பண்ணிடு, நாங்க இப்படியே ஊருக்கு திரும்பி போறோம்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. நான் என் மக்களோடு களத்துக்கு போறேன், எங்களை பாதுகாப்பாக ஊருக்கு அனுப்பி வை, எதிரிகளை அழித்து ஒழித்து என் மக்களை பாதுகாப்பாக திருப்பி வீட்டுக்கு அனுப்பி வை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டுவிட்டு களத்தில் தான் போய் நின்றார்களே தவிர வெறும் அல்லாஹ்வுடைய உதவியை மட்டும் நாடி அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே பதிவு செய்யும். தோல்வி அடைந்த யுத்தங்களில் கூட கடைசி நொடி வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்கள் ஷஹீதாக்கப்பட்டு முகம் காயப்படுத்தப்பட்டு ரத்தம் வடிய வடிய நபி அவர்கள் களத்தில் நின்று கொண்டிருந்தார்களே தவிர உஹது போர்க்களத்திலிருந்து கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு போகல. அப்படியானால் களத்தில் நிற்பதும் ஒரு தேவை நிறைவேற வேண்டும் என்பதற்காக வேண்டி அதன் வெளி காரணங்களில் இறங்கி பயணிப்பதும் எவ்வளவு பெரிய அவசியம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு துஆ செய்து அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை காட்டி எதிரிகளை அழிப்பதிலும் அந்த மக்களினுடைய நல்வாழ்வுக்காக வேண்டியும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று துஆ செய்வது எத்தனை சதவீதம் அவசியமோ அதே அளவுக்கு நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்து ஜனநாயக ரீதியில சட்ட ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு நமக்கு அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கின்ற போராடக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நம்முடைய எதிர்ப்புகளை எல்லாம் கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்து மக்களினுடைய கவனத்தை, உலக தலைவர்களுடைய கவனத்தை இஸ்ரேலின் பக்கமாக திருப்பி இந்த நடவடிக்கைகளை, போரை நிறுத்துவதற்கு தேவையான நிர்பந்தத்தை அவர்களுக்கு நாம் ஏற்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு அநீதி நடக்கிறது என்றால் ஒரு முஸ்லிம் ஆற்ற வேண்டிய மூன்று கடமைகள் இருக்கிறது. ஒரு அநீதி நடக்கிறது என்றால் ஒரு முஸ்லிம் ஆற்ற வேண்டிய மூன்று கடமைகள் இருக்கிறது. ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி. முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்கள் தெரியுமா? அவன் தன் பலத்தை கொண்டு அந்த அநீதியை தடுத்துடணும். அடிக்க போறானா கையை பிடிச்சு முறிச்சிடணும். அடிக்க போறானா என் கண் முன்னாலேயே பலகீனப்பட்ட ஒருத்தனை பலசாலி ஒருவன் அடிக்கப் போகிறான் என்றால் நான் கையால் நேரடியாக அதை தடுக்க வேண்டும். அவன் என்னையும் விட பெரிய பலசாலி, அதனால நானும் சேர்ந்து அவங்ககிட்ட மல்லு கட்டி நின்று அவன் ரெண்டு பேரையும் சேர்த்து தாக்கி விடுவான் என்ற பயம் இருந்தால் அநீதி செய்யக்கூடாது என்பதை நாவால் புரிய வைத்தாவது அவனை அடிக்காமல் நாம தடுக்க வேண்டும். எப்பா நீ பலசாலி தான், அவன் பலகீனமானவன் தான், நீ நினைச்சா அவனை அடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சிடலாம், அதுக்காக வேண்டி அநியாயம் செய்கிறத மார்க்கம் அனுமதிக்கல, அதுக்காக வேண்டி அநியாயம் செய்கிறத யாரும் பார்த்து சும்மா இருக்க முடியாது. அதனால பலகீனப்பட்டவர்களுக்கு பலமா வாய்ந்தவர்கள், அதிகாரமற்றவர்களுக்கு அதிகாரத்தில் உள்ளவர்கள் உறுதுணையாக ஒத்துழைப்பாக தான் இருக்க வேண்டுமே தவிர அநீதி செய்கிறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை என்பதை நாவால் சொல்லி அவனுக்கு புரிய வைக்கணும். மூன்றாவது கடமை, நாவால சொன்னாலும் கேட்கிற ஜென்மம் கிடையாது, திருந்துற ஜென்மம் கிடையாதுன்னா இது மிகப்பெரிய அநீதி. அல்லாஹ் இதிலிருந்து பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யட்டும், அநீதி செய்யக்கூடியவன் அக்கிரமம் செய்யக்கூடியவன் அழிந்து போகட்டும் என்று மனதால் நினைத்துக் கொண்டு ஒதுங்கி சென்று விடுவது. வதாலிக அவ்அஃபுல் ஈமான். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மூணாவது ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க, நமக்கு எதுக்கு வம்பு, யாரோ யாரையோ போட்டு அடிக்கிறான், நாம எதுக்கு போய் தலையிடணும், நம்ம தலையை ஏன் உருட்டணும்னு நினைச்சு ஒதுங்கி போகிறவர்களை பற்றி கடைசியான ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வதாலிக அல்லாஹுல் ஈமான். இதுதான் ஈமானின் கடைசி தரம், இதுதான் ஈமானின் கடைசி தரம். இன்றைக்கு அந்த கடைசி தரத்தை விட கீழே ஒரு தரத்தை கிரியேட் பண்ணி அதுக்கடியில் ஒளிந்து கொண்டிருக்கிறோம். மனதளவுல கூட ஒரு பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வேதனையை உணரக்கூட நேரம் இல்லாமல் அநீதி செய்து கொண்டிருக்கிறவர்கள் அல்லாஹ்வால் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறைந்தபட்ச அனுதாபம் கூட இல்லாத அளவுக்கு நம்முடைய ஈமான் மக்கி போயிருக்கிறது.
ஆனால் உச்சக்கட்ட ஈமானாக ஆரம்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அதிகபட்ச ஈமானினுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி. ஒரு அநீதி நடக்கிறது என்றால் அந்த அநீதியை தடுக்க கரத்தை கொண்டு, பலத்தை கொண்டு களத்தில் இறங்கி நேரடியாக அவனுடைய அநீதியை தடுப்பதற்கு நம்மால் நம்முடைய பலத்தை வைத்து நேரடியாக என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த நடவடிக்கையை எடுப்பதுதான் ஆக உயர்ந்த ஈமான். நாம இருக்கக்கூடிய இந்த அரசியல் அமைப்பு, இந்த கட்டமைப்புக்குள்ளே இருந்து அந்த அதிகபட்ச ஈமானுடைய வெளிப்பாட்டை எப்படி வெளிப்படுத்துவது? இங்கிருந்து கொண்டு நாம இஸ்ரேலை கண்டிக்க முடியாது. இங்க இருந்து கொண்டு துப்பாக்கியால் சுடுபவனுடைய தோட்டாக்களை நாம தடுக்க முடியாது. பீரங்கி வைத்து அடிப்பவனுடைய குண்டுகளை நாம தடுக்க முடியாது. பசி பட்டினியால் கையேந்தி வரிசையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட இரக்கமற்ற முறையில் கொன்று குவிக்கிற அசுரர்களை, அநியாயக்காரர்களை நேரடியாக சென்று நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் நமக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் நமக்கு கொடுத்திருக்கின்ற போராடுகின்ற உரிமையை வைத்து, எதிர்ப்பை பதிவு செய்கின்ற கருத்து சுதந்திரத்தை வைத்து இந்த அரசாங்கத்துக்கு நாம கோரிக்கை வைக்கணும். எங்கள் சார்பாக இந்திய மக்களினுடைய மனசாட்சிக்கு நீங்கள் செவிசாய்த்து இஸ்ரேலை கண்டித்து அறிக்கை விடுங்கள் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை இந்த அரசாங்கத்துக்கு நம்மால வைக்க முடியும். அப்படி செய்வதன் மூலமாக இதே போல உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு மக்களும் வெகுண்டு எழுந்து எல்லோரும் வீதிக்கு வந்து போராடி எல்லா மக்களும் அவரவர்களுடைய அரசாங்கங்களுக்கு நெருக்கடியை கொடுத்து எல்லா அரசுகளும் சேர்ந்து இஸ்ரேலை கண்டிக்கும் போது ஒரு பொது எதிர்ப்பை எதிர்த்து கொண்டு ஒரு அநியாயக்காரனால ரொம்ப நாளைக்கு தன்னுடைய அநியாய நிலையிலேயே நீடிக்க முடியாது. இன்றைக்கு அவன் ஆடுகிற ஆட்டம், இதற்கு அவனுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய தைரியம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் என்னை யாரும் கண்டிக்கலங்கிற தைரியத்துலதான் அவன் ஆடுறான். இதுவரைக்கும் யாராலும் என்னை கண்டிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பர் பவராக நான் இருக்கிறேன் என்கின்ற எண்ணம், நான் எவ்வளவு அநியாயம் செய்தாலும் எனக்கு வரவேண்டிய வருமானம் வந்து கொண்டிருக்கும், அதை யாருனாலும் தடுக்க முடியாது என்கின்ற அகங்காரம். சொல்ல போனால் இந்திய அரசாங்கம் அல்லது இந்திய அரசோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு சில தொழிலதிபர்கள், பண முதலைகள் இஸ்ரேலோடு நேரடி வியாபார தொடர்புல இருக்கு.
இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவிலிருந்து இஸ்ரேலை எதிர்த்து தமிழக முதல்வர் விடுத்த ஒரு கண்டனத்தை தவிர இந்தியாவிலிருந்து வேற எந்த எதிர்ப்பும் இஸ்ரேலுக்கு எதிராக பதிவு செய்யப்படல. தங்களுடைய நண்பர்களின் வியாபாரங்கள் கெட்டுப்போய் விடுமோ என்பதற்காக, சில பண முதலாளிகளினுடைய வியாபாரம் குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக, சிலருடைய ஆட்சி கவிழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக, உலக நாடுகளினுடைய பகைகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டியெல்லாம் அவர்களின் அநியாயங்களை கண்டுகொள்ளாமல் கள்ள மௌனம் சாதித்துக் கொண்டு மௌனம் சம்மதம்ங்கிற பேர்ல நீ அடி நாங்க வேடிக்கை பார்க்கிறோம்னு சில நாடுகள் அமைதியாக இருக்கிறது, இந்தியா உட்பட. இதில் கைசேதத்திற்குரிய விஷயம் என்னன்னா, மதவெறி பிடித்த ஆட்சி அதிகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியா எதிர்ப்பு பதிவு செய்யலங்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம் அல்ல. இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகள் உட்பட அத்தனை நாடுகளும் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு கண்ணில் பட்டது. ரொம்ப வேடிக்கையானது, ஆனால் மிக மிக யதார்த்தமானது. பொதுவாக ஆஸ்பத்திரி வளாகங்கள், பள்ளி கல்லூரி இருக்கக்கூடிய வளாகங்களுக்கு வாசலில ஒரு வாசகம் எழுதப்படும், நோ ஹாரன் ஹாஸ்பிட்டல் ஜோன். அப்படின்னா மருத்துவமனை இருக்கிறது, நோயாளிகள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இங்க வந்து சத்தம் போடக்கூடாது, கூச்சல் போடக்கூடாது, ஹாரன் அடிக்கக்கூடாது, ஏன்னா நோயாளிகளுக்கு தொந்தரவாயிரும். பள்ளி கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது, மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, அதனால் இங்க கூட்டம் போடுறது, ஹாரன் அடிக்கிறது, இங்க சைரன் வைக்கிறது, இந்த சத்தம்லாம் வரக்கூடாது. ஒருவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் இப்படி பதிவு செய்கிறார், no horn, Muslim countries are sleeping, no horn, Muslim countries are sleeping. முஸ்லிம் நாடுகள் எல்லாம் தூங்கிட்டு இருக்குது, யாராவது சத்தம் போட்டு எழுப்பிடாதீங்க, யாராவது சத்தம் போட்டு எழுப்பிடாதீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் சில வாரங்களுக்கு முன்னால ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடந்தது. யாருடைய உரிமைக்காக வேண்டி தெரியுமா? தெருவில் இருக்கக்கூடிய நாய்களின் உரிமைக்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. 8 மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. எதுக்காக? தெருநாய்க்காக. தெருநாய்க்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு உலகத்தில் அதிகரித்திருக்கிறார்கள். வழக்கு நடக்கிறது, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்குது.
கோடிகளில் செலவு செய்யப்பட்டு வக்கீல்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். தெருநாயை கொல்லக்கூடாது, அதுவும் ஒரு உயிர் தானே, அதுக்கு வாழ்றதுக்கு இந்த பூமியில உரிமை இருக்குதானே. தெருநாய்க்கு ஊசி போடக்கூடாது, தெருநாயை கல்லால் அடிக்கக்கூடாது, தெருநாயை பிடிச்சு கொண்டு போய் காட்டுல விடக்கூடாது, தெருநாயை பிடிச்சு கொண்டு போய் கருத்தடை பண்ணக்கூடாது, தெருநாயை கொல்லக்கூடாது. அட, காசாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய உயிருக்கு தெருநாயினுடைய உயிருக்கு நிகரான மதிப்பு கூட இல்லையா? என் இன மக்களினுடைய உயிருக்கு தெருநாயினுடைய உயிருக்கு இருக்கக்கூடிய அளவு கூட மதிப்பு இல்லையா? சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடத்துறீங்க, நிகழ்ச்சியில உட்கார்ந்து 8 மணி நேரம் விவாதம் பண்றீங்க. என் மக்களினுடைய உயிருக்காக என் இன மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த பூமியில உயிர் வாழ்வதற்கான உரிமை இல்லையா? அவர்கள் நம்மை போன்ற மனித படைப்புகள் அல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, உலகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது, இந்த உம்மத்தும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் வேடிக்கை பார்ப்பதை போலவே நாமும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க போறோமா, அல்லது தெருவில் இறங்கி போராடி நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்து நாம் இருக்கக்கூடிய பகுதியில உள்ள அரசுகளின் கவனத்தை ஈர்த்து அந்த அரசுகள் நிர்பந்தத்தினால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிர்ப்பை தெரிவித்து, ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். வியாபாரத்துல ஒரு நெருக்கடியின் உடனே ட்ரம்ப்பும் மோடியும் இப்படி இருந்தாங்க இல்லையா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்கா இந்தியா இப்படி இருந்தது. தங்களுடைய தெரு வியாபாரிகளுடைய வியாபாரத்திற்கு குந்தகம் வருதுன்ன உடனே இங்கிருந்து கரண்ட் அப்படியே ரஷ்யா சைனாவோட போய் உட்கார்ந்து போன வாரம் சைனாக்கு போயிட்டு வந்துட்டார். உன்னுடைய பண முதலாளிகளினுடைய பணத்துக்கு பிடிச்ச பேராசையினால உன்னுடைய வெளியுறவு கொள்கையில ஒரே வாரத்தில் அந்தர்பல்ட்டி அடிக்க முடியுதே. கொத்து கொத்தாக மக்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு இனமே இல்லாமல் ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, ஒரு நாடே சுடுகாடாக ஆகிவிட்டது, காசா முழுக்க கபரிஸ்தானாக ஆக்கப்பட்டு விட்டது. ஒரு குரல் கொடுத்து இந்தியா இதை வன்மையாக கண்டிக்கிறது என்கின்ற ஒரு குரலை பதிவு செய்வதற்கு ஆண்மையற்றவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், நாங்கள் தெருவில் இறங்கி போராடியாவது உங்களுக்கு நெருக்கடி கொடுத்து உங்களுடைய சங்கை பிடித்தாவது அந்த எதிர்ப்பை பதிய வைக்க விடாமல் நாங்கள் ஓய மாட்டோம். எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது, நோன்பு வைப்பது, திக்ர் செய்வது, குர்ஆன் ஓதுவது, தஸ்பீஹ் ஓதுவது, ஸலவாத் ஓதி என்னென்னமோ செய்து அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்குவதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல வழக்கு நடத்தியோ, எதிர்ப்பை பதிவு செய்தோ, ஆர்ப்பாட்டம் நடத்தியோ, போராட்டம் நடத்தியோ ஏதோ ஒரு வகையில் அரசாங்கங்களுக்கு நெருக்கடியை கொடுத்து நம்முடைய அரசின் மூலமாக அந்த நாடுகளுக்கு எதிர்ப்பை தெரிவிக்க வைத்து உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இப்படி எல்லாரும் எதிர்ப்பு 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 என்று பதிய வைத்து அடுத்து ஒரு அடி கூட காசாவை நோக்கி அவன் எடுத்து வைக்க பயப்படக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு நல்வாழ்வை தருவானாக. யூத இஸ்ரேலிய அரசாங்கங்கள், அதிகாரிகள் மற்றும் அவர்களுக்கு கள்ளத்தனமாக மௌனமாக இருந்து ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா நரபலி பிடித்த, இரத்த வெறி பிடித்த, ஆதிக்க மோகத்தில் பணத்தின் பேராசையில் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அட்டூழியக்காரர்களையும் அல்லாஹ் மண்ணோட மண்ணாக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் ஹாதர்.